சைலு.
சைலு, இந்தா விட. ஆ, கடி, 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 கடி. இந்தா. அப்பா மசம் போடுது கொடுத்தால கதைக்க வைக்கும்.
சைலு. சைலு.
என்னடா கதை இல்லாட்டி தம்பி.
சைலு. சைலு. அது
இவங்க கிட்ட போகிறது தானே ஐயா. தோட்ட கலட்டு. மற்ற ரெண்டு நம்ம ரெண்டு அவன் அதான். சைலு, பேசி, பேசி. சைலு. அப்போண்ணா, சைலு, இறங்கு, இறங்கு. சைலு, இறங்குடா. இறங்கு, இறங்கு, இறங்கு. சைலு. சும்மா இருக்கிற சின்னிக்கோ. சைலு. சைலு. என்ன எங்கே போகிறா? காதை கடிக்க போகிறாயா? சைலு. சைலு. இங்கே வா. இங்கே வா. இறங்கி வா.
இதுக்கு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க சைலு வந்து. இது வந்து களுவாஞ்சிக்குடி சூரையடியில் சிறகு பட்டையை, சிறகை முளைக்காத பருவத்துக்குலாம் இங்கே கொண்டு வந்து வளர்க்காங்க. அண்ணா கொஞ்சம் கதைக்கிற மாதிரி தான் விளங்குது. சைலு. சைலு. சைலு.
இங்கே வா.
ஆ, சைலு.
அவட தோட்டையும் காட்டுறேன். சைலு. தோட்டம் வேண்டாம், நோவுண்டா. டேய், தோட்டம் புடுங்காதடா. ஏய். டேய், சைலு. டேய். டேய். வா. அது ஒன்று அடிக்கிறணும். நீ சைல் காட்டு வாழாய்க்கானே. சைலு, அடி வாங்குவா நீ. டேய். என்னடா நீ? கோவம் கூட. சைலு. சைலு. ஆ, ஆ, ஆ. சைலு. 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 வா. வா, வா, வா. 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 இங்க வா, இங்க வா.
வரட்டா, வரட்டா.
அடியா நிற்கும்.
கொண்டாக்கிட்டு.
சைலோ அப்படியா?
இன்றைக்கு களுவாஞ்சிக்குடியில் இந்த சூரியடிக்கு வந்தாப்புல ஒரு சிறுமி ஒன்று இந்த கிளியோட விளையாடி கொண்டிருந்தாவோ. அப்போ உடனே எனக்கு அதில் ஒரு ஆசை வந்தது. பார்த்தா கிளி வந்து சின்ன சொட்டிக்கு முளைக்காத அளவுக்கு தான் இந்த கிளியை கொண்டு வந்திருக்காங்க. கிளியை கொண்டு வந்து வளர்த்திருக்கக்குள்ள இப்போ அது தற்போது கதைக்கிற அளவுக்கு ஒரு அளவு மாறி இருக்கு. அதான் கேட்டேன், பூனை இல்லையா நாய் இல்லையாண்டு. எல்லாம் இருக்குதானே, எல்லாத்துக்கும் பழக்கி வச்சிருக்கிறாங்க, ஒன்றும் புரியாதுன்னு சொல்கிறாங்க. இதில் பேர் என்ன?
சைலு.
ஆ.
சைலு. ஆ ஆ ஆ சை.
என்ன பேர்?
சைலு.
கூப்பிடுங்க.
சைலு சைலு டேய் சைலு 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 ஆ ஆ.